இங்கே பாருங்கள், இந்த மணிலா செடியில் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ஒரு காய் இருக்குது. இதை பாருங்கள், இந்த வீடியோவுக்காக எடுத்து போடுறோம். இதெல்லாம் வந்து பாருங்கள், ஒரு நாட்டு ரகம்னு சொல்லுவாங்க, இல்லை சாதாரண கலப்பு ரகம்னுவாங்க. இதெல்லாம் ஒன்றும் சொ சரியாகவே ஈல்டு வராதுங்க. ஆனால் ஒரு காயில் மட்டும் பாருங்கள், நாலு கொட்டை இருக்குது. ஏற்கனவே பெரும்பாலும் மூணு கொட்டை இருக்கும். இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு கொட்டை காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரே காம்பில் இருக்குது. அதுவும் ஒரு காய் தான் அது. இப்போ பெரும்பாலும் நிறைய விவசாயிங்களுக்கு சொல்லுவேன், ரகத்தை தேர்ந்தெடுத்து போடுங்கன்னு. அது என்ன காரணம்னா, இங்கே பாருங்கள், இதுவும் ஒரு செடியிலேருந்து பிடுங்கினது தான். இதில் பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு இருபது காய் இருபத்தஞ்சி காய்னா இருக்கும். ஆனால் இது பாருங்கள், இது வந்து ரெண்டு செடி தான். ஆனால் காய் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இதுவே இதை பாருங்கள், இது வந்து இந்த செடி வந்து இந்த கண் எதிரவே எடுக்கிறோம். ஈரம் இல்லை, காய் செடி அறுத்துக்கிச்சு. அடுத்த செடி பிடுங்குவோம். இங்கே பார்த்துக்குங்க, காயே எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இதை மண் ஊதுனோம்னா மிஞ்சி போனால் இதில் ஒரு பத்து காய் பத்து காய் எவ்வளோ தாங்க இருக்கும். இதனால தாங்க சொல்கிறது, விவசாயத்துக்கு வந்து சிறந்த பட்டமும் சிறந்த ரகமும் தேர்ந்தெடுக்கணும்னு. இங்கே பாருங்கள், இந்த காய்க்கும் இதுக்கு எவ்வளோ வித்தியாசம்ன்ட்டு பார்த்துங்க. இது ரெண்டு செடியாக கூட இருக்கட்டுங்க, ரெண்டு செடியாக இருந்தால் கூட பாருங்கள், கிட்டத்தட்ட இதில் ஒரு நூறு காய்க்கு குறைவில்லாமல் இருக்கும். அதனால் விவசாயிங்க வந்து சிறந்த ரகத்தை தேர்ந்தெடுப்பது நல்லது.